வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது C G Power and Industrial Solutions. Subsequent குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக எழுநூத்தி பதினெட்டுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் அறுநூத்தி பத்துங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோனை பார்க்கும்போது ட்ரெண்ட்லைனுடைய பிஇ ஜோனில் ஸ்ட்ராங் செல் ஜோன் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity almost zero. P and பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். ஸோ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் எப்போ ஸ்டாக்னேட் ஆகுதோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆகுதோ கொஞ்சம் பெரிய லெவலில் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்மளுடைய ஃபார்முலாவில் இதோட இன்ட்ரென்சிக் வேல்யூ அறுநூத்தி முப்பத்தி ஒன்றுன்னு வருது. ஸோ இப்போ அறுநூத்தி முப்பத்தி ஒன்றுக்கு கீழே இருக்கிறா, ஆனால் ஒட்டி வந்திருக்கிறாங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால டென்டேட்டிவாக ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் நம்ம பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் முப்பத்தி ஒன்று புள்ளி எட்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு இருபத்தி ஏழு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட் பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் முப்பத்தி ஒன்று புள்ளி அஞ்சு பர்சன்ட் டிக்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ இருபத்தி மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இபிஎஸ் உடைய லெவல் ஆனுவலைஸ்டாக இபிஎஸ் உடைய லெவல் ஆறு புள்ளி நாலுன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் மூணு ரூபா கம்மி. ஸோ இப்போ இவங்களுக்கு வந்து என்னென்ன இருக்குது, இவங்க பவர் பவர் அந்த இதுக்கு உண்டானது இருக்கட்டும். அது போக இவங்க வந்து இந்த நானோ சிப்பை வந்து போடுறாங்க இவங்க TATA வோட சேர்த்து. ஸோ இப்போ அதுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் நிறைய டைவர்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. முருகப்பா குரூப் பெரும்பகுதி கடன் வாங்காம தான் இவங்க மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்கிறது என்னுடைய பார்வை. இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி குவார்டர்லி ரெவென்யூ இருபத்தி ஆறு புள்ளி ஒரு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு வந்து இவங்களுடைய ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் ஒரு முப்பது கோடி ரூபாய் கிட்டக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் ஒன்று புள்ளி ஆறுல இருந்து ஒன்று புள்ளி எட்டு அப்படிங்கிற லெவல்ல இப்போ இது வந்து நிற்கிது.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு குவார்ட்டருக்கு முன்னாடி வந்து நைன் நைன் ஜோன்ல இருந்தான். இப்போ இந்த ரெண்டு குவார்டரா வந்து சிக்ஸ் ஜோன்ல இருக்கிறான். அப்போ இவன் செப்டம்பர் குவார்டர் வரைக்கும் நைன் நைன்ல இருந்துட்டு டிசம்பர் குவார்டருக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஆறு புள்ளி ஒன்றுன்னு வந்துட்டு இப்போ மார்ச் குவார்டர்ல ஆறு புள்ளி நாலுன்னு வந்திருக்கிறான். ஸோ இப்போ இது வந்து ஸ்டாக்னேட் ஆயிருக்கா இல்லாட்டி கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி சப்சிக்வெண்ட்டாக இன்க்ரிமெண்ட் ட்ரெண்டை வந்து பிக்கப் பண்ண போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். சரி, CG Power வந்து மேஜராக வந்து POWER ரிலேட்டடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. இண்டஸ்ட்ரி சொல்யூஷன் இருக்குது. அப்போ மார்ச் மாதம் மார்ச் மாதம்லாம் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டு ஜூன் மாதம் அது வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டு டிசம்பர் மாதம் கம்மியாகுதா அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்படியான ரெஃபரன்ஸ் இல்லை. இவன் டிசம்பர் மாதம் கம்மியாகலை. அதே சமயத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பார்க்கும்போது மார்ச் மாதத்துக்கு ஒரு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இதுவே பத்து பர்சன்ட். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நூறு கோடி தான் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ இதில் வந்து அந்த மாதிரியான எந்த சிக்னிஃபிகன்ஸும் நமக்கு வந்து ரெவென்யூ பார்ட்டில் இந்த மாதிரி ஒரு சீசன் சைக்கிள் கிடைக்குதா அப்படின்னு சொன்னால் அப்படி எந்த சிக்னிஃபிகன்ஸும் இல்லை. இப்போ இப்படிப்பட்ட இந்த சூழலில் எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒன்று புள்ளி முப்பத்தி நாலு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு பர்சன்ட் டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போடுறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ இருபத்தி அஞ்சு, ஃபேர் ப்ரைஸ் அறுபது புள்ளி நாலு, கரண்ட் ப்ரைஸ் அறுநூத்தி ஒன்று, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி நாலுன்னு இருக்கு. ஸோ இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். Already P and P B expensive வேல்யூஷனாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வரும்போது ஆறு புள்ளி இருபதுன்னு நமக்கு இபிஎஸ் உடைய டிடிஎம் கால்குலேட் ஆகுது. அதோடைய ஆவரேஜ்னு பார்க்கும்போது ஒன்று புள்ளி ஐம்பத்தி அஞ்சு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் இபிஎஸ் எஸ்டிமேஷன். இப்போ இதில் நம்ம இன்ஃபரன்ஸ் என்ன கொண்டு வரோம் அப்படின்னு சொன்னால் நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது ஒன்று புள்ளி அஞ்சு, அதை ஒட்டி தான் இது இருக்கு. இப்போ அப்போ இந்த இடத்துல ரிசல்ட் வந்து ஸ்டாக்னேட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ மார்க்கெட்டர் வந்து ஆல்ரெடி இங்கே வந்து கியூ ஃபோர் வந்து கியூ ஃபோரில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத் இருக்கு. அந்த பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான இன்க்ரீ அதாவது வந்து இது வந்து மே மேலே அப்சைட் மூவ்மெண்ட்டை கொடுத்துருப்பாங்க. இப்போ அங்கேருந்து இப்போ எக்ஸிட் ஆக போகிற இதுவும் ஈக்குவலாக இருக்கிறதுனால கொஞ்சம் கரெக்ஷன் லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கரெக்ஷன் லீடு எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு சாய்ஸ், எய்தர் ப்ரீவியஸ் பாட்டமோட இவங்க வந்து சைட்வேஸ் கன்சாலிடேஷன் இல்லாட்டி சைட்வேஸ்க்குள்ளே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி இல்லைன்னா அதை உடச்சி அடுத்த ஸ்டெப் அப் சப்போர்ட்டில் இவங்க வந்து லை ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்குவோம். ஸோ இப்போ இவே next actual quart actual result வந்து ஒன்று புள்ளி எட்டுக்கு மேலே கொண்டு போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேலே புல் மேலே வந்து அப்சைட் டர்ன் அப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் நம்ம மனசுக்குள்ள வச்சுக்க வேண்டியது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கு கிட்டையோ ஒன் பாயிண்ட் ஃபைவ் கீழேயோ வந்துச்சு அப்படின்னு சொன்னால் கரெக்ஷன் கொஞ்சம் நல்லாவே லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறதையும் புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம்.
இந்த இபிஎஸோட டிடிஎம், இதோடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன், அதுலேருந்து சப்சிக்வெண்ட்டாக வரக்கூடிய குவார்டருக்கு ப்ரொஜெக்ஷன், இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது இதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச், அதாவது புல்லிஷ் ட்ரெண்டாக இருந்தால் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இதோடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது எண்பத்தி அஞ்சுலேருந்து நூற்றி பத்தொம்போது. ஆனால் இப்போ இவன் இதெல்லாம் தாண்டி தான் ஓடிக்கிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்கே நம்ம சார்ட்டில் ஆர் டூலேருந்து ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். நம்மளை பொறுத்த வரைக்கும் ஆர் ஃபைவோட சைக்கிள் முடியுதுங்கிறது தான் நம்மளுடைய யூகம். ஸோ இப்போ இந்த ஆர் ஃபைவ் வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். ஆர் டூலேருந்து முன் ஆர் டூவோட வேல்யூ முந்நூற்றி ஒம்போதுலேருந்து முந்நூற்றி பத்து, ஆர் த்ரீயோட வேல்யூ ரேஞ்ச் வந்து நானூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து நானூற்றி அறுபத்தி ஒம்போது, ஆர் ஃபோர் அறுநூத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து அறுநூத்தி எழுபத்தி நாலு, ஆர் ஃபோர் ஆர் ஃபைவோட மிட் பாயிண்ட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு, ஆர் ஃபைவ் தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. ஏற்கனவே இவன் என்ன பண்ணி வச்சிருக்கிறான் அப்படின்னு சொன்னா ஆர் ஃபைவ் மிட் பாயிண்ட்டை கடந்து அந்த mid point to mid point அப்படிங்கிற லெவலோட இவன் ட்ரெண்ட் ரிவர்ஸில் எடுத்திருக்கிறான். இப்போ அவனுடைய இபிஎஸ் லெவலும் புக் வேல்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கிறதுனால ஏற்கனவே இருந்த ப்ரைஸஸ்லாம் வந்து கொஞ்சம் அப்டேட் ஆகிருக்கும். அதனால இப்போ வந்து நமக்கு ஆர் ஃபைவ் தொள்ளாயிரத்தி முப்பதுலேருந்து தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இப்போ இவனுடைய ஆவரேஜ் எஸ்டிமேஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இபிஎஸ் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு வந்து இது ரெண்டும் எக்ஸிட் ஆகுறது ரெண்டும் ஈக்குவலாக இருக்கிறதுனால ஸ்டாக்னேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வரும்போது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ரெண்டு சான்ஸ். இவன் ஃபர்ஸ்ட் வந்து அந்த க்ரோத் பன்னெண்டு பர்சன்ட் க்ரோத்துக்கு ஏறிட்டான். ஏறிட்டு இப்போ வந்து கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எடுத்துட்டு இருக்கிறான்னா இவனுக்கு ரெண்டு சான்ஸ். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த பாட்டமோட வந்துட்டு ஒரு க இது வந்து கன்சாலிடேஷனே போய்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டு நல்லா வந்தான் அப்படின்னு சொன்னால் மேலே கொடுக்கறதுக்கோ இல்லை சொதப்பினான்னா கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கோ வாய்ப்பு இருக்கும். இது ஒரு சான்ஸ். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க ரெண்டாவது சான்ஸ் ஆர் த்ரீ வரைக்கும் நம்ம கரெக்ஷன் போட்டு ஆர் த்ரீல சப்போர்ட் எடுத்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு வர்ற வரைக்கும் அந்த டேட்டு நெருங்கி வரும்போது மிட் பாயிண்ட் வரைக்கும் இங்கே ஐநூற்றி எழுபத்தொன்று வரைக்கும் ஏற்றி வச்சுக்கிட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்தான்னா நல்லா வந்தான்னா மேலே உடச்சு போவோம், இல்லைன்னா அதோட கீழே இறங்கிக்குவோம் அப்படின்னு கூட அவங்க சொல்லலாம். எனிவே இவங்களுக்கு வந்து நானோ சிப் வந்து செமிகண்டக்டர் நானோ சிப் இருக்கு. அதோடைய ப்ரொடக்ஷன் கமெண்ட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதோடைய ரெவென்யூ, அதோடைய ப்ராஃபிட் இது எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகி கொடுக்கும். அப்படிங்கும்போது லாங் டேர்முக்கு இது நல்லா இருக்கும். இப்போ ஷார்ட் டேர்ம்ல எப்படி இருக்குங்கிறது கொஞ்சம் கஷ்டமா, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூவேஷனாக தான் இருக்கு. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.